நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. நம்ம அருட்தந்தையுமானவள் அப்படிங்கிற பகுதியில் சங்க இலக்கிய நூல்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்களில் எட்டு தொகை நூல்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் ஏற்கனவே ஆறு நூல்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போ ஏழாவது எட்டாவது நூலான அகநானூறு புறநானூறுங்கிற நூலை இன்றைக்கி பார்க்கருக்குறோம். முதலாவதாக வந்து அகநானூறு. இந்த அகநானூறுங்கிற நூல் வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. இது அதிக பாடல்கள் இருக்கிறதுனால இதுக்கு நெடுந்தொகை அப்படிங்கிற வேறொரு பெயரும் இருக்குது. இது வந்து பல்வேறு காலங்களில் வாழ்ந்த புலவர்களால் பல்வேறு புலவர்களால் இந்த நானூறு பாடல்கள் வந்து பாடப்பெற்றிருக்கு. இதில் குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறுநூறு, கலித்தொகை இது மாதிரி முன்னாடி பார்த்த நூல்கள்லையும் அகம் சார்ந்த பாடல்கள் வந்து இருக்குது. இருந்தாலும் அகம்னு அந்த பெயர்லேயே அடைமொழி கொண்ட நூல் வந்து அகநானூறு மட்டும்தான். இதில் நானூறு பாடல்களுமே அகம் அகம் சார்ந்த நூல்களாக மட்டும்தான் இதில் இருக்குது. அகம் அப்படின்னா அரசன், அந்த நாட்டு மக்களுடைய அக வாழ்க்கை, அதாவது இல்லற வாழ்க்கை, திருமணம், அவங்களுடைய இளமை காலங்கள்லேருந்து திருமண வாழ்க்கை, இதையெல்லாம் எடுத்துக்கிற நூல் தான் அகநானூறு அப்படிங்கிற பாடல்களில் இடம்பெற்றிருக்கு. இதில் பதிமூணு அடியிலிருந்து முப்பத்தி ஒரு அடி அடி வரைகளை கொண்டதுனால இது நெடுந்தொகைங்கிற இன்னொரு பெயரும் இதற்கு வந்திருக்கு. இந்த நூலை தொகுத்தவர் வந்து மதுரை உப்பூர் உப்பூரி கொடிக்கிழார் மகன் உத்திரசன்மர் அப்படிங்கிற ஒரு பாண்டியன் தான் இந்த நூலை வந்து தொகுத்திருக்கிறாரு. தொகுப்பித்த மன்னன், அதாவது இந்த நூலை தொகுக்கிறதுக்கு காரணமாக இருந்த மன்னர் யாரு அப்படின்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி அப்படிங்கிற மன்னர் தான் இந்த நூலை தொகுக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறாரு. மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு புலவர்கள் அந்த காலகட்டங்களில் இருந்தவங்களில் ஒரு அறுபத்தி ஐந்து பேர் இந்த அகநானூறு பாடல்களை மட்டும் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு வரலாற்றில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதில் அந்தணர், இடையர், எயினர், பொற்கொள்ளர், வணிகர் இந்த மாதிரி பெயர்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. இதை வச்சு என்ன ஒரு சான்று சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா மக்களுமே பாடல்கள் எழுதுறதையும் புலவர்களாகவும் அந்த காலகட்டங்களே இருந்திருக்கிறாங்க. ஜாதி மத பேதமெல்லாம் இல்லாமல் அனைவருமே புலவர்கள், அதாவது படித்து ஒரு அடுத்த நிலைக்கு வந்து எல்லாருமே பாடல் எழுதுகிற வகையில் இருந்திருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சான்றாகவும் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த நூலுக்கு அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு, நெடும்பாட்டு, பெருந்தொகை நானூறு அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்குது. இந்த அகநானூறுமே ஐந்து நிலங்கள், அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைங்கிற ஐந்து திணைகளுக்கு உண்டான பாடல்களை உள்ளடக்கியது. ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி வர பாடல்கள்லாம் பாலை திணைக்குரியதாகவும் இதில் இருநூறு பாடல்களும், இரண்டு, எட்டு, பன்னிரெண்டு, பதினெட்டு இந்த மாதிரி வர பாடல்கள் குறிஞ்சி திணைக்கான பாடல்களாகவும் எம் எண்பது பாடல்களையும், நாலு, பதினாலு, இருபத்தி நாலு இந்த மாதிரி வர பாடல்கள் முல்லை திணைக்குரிய பாடல்கள் மொத்தம் நாற்பது பாட்டு, ஆறு, பதினாறு, இருபத்தாறு இந்த மாதிரி வர பாடல் மருத திணைக்குரியது, இதில் நாற்பது பாட்டு, பத்து, இருபது, முப்பது இந்த மாதிரி முடிகிற பாடல்கள் வந்து நெய்தல் திணையினுடைய பாட்டு. இதில் நாற்பது பாட்டு. ஆக மொத்தம் நானூறு பாடல்களை உள்ளடக்கிய சங்க காலத்திலேயே மிக வந்து அகன் அகத்துக்குனே தனியான ஒரு அதிக பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னா இது அகநானூறுன்னு சொல்லலாம். இது வந்து ஆசிரிய பாவால் ஆனது. இதில் மூன்று பிரிவுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து களிற்று யானை, இதில் நூறு ஒன்றுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் பாடல். மணிமிடை பவளம்ங்கிற பிரிவில் நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு பாடல்கள். நித்திலை கோவைங்கிற பிரிவில் முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு பாடல்களை கொண்ட மூன்று மிகப்பெரிய பிரிவுகளை கொண்ட மிக எளி எளிமையான அது கூட நிறைய தகவல்களை உள்ளடக்கிய சங்ககால இலக்கிய அகநூல் எது அப்படின்னா அது அகநானூறு நூலுங்கிற அந்த அந்தஸ்து பெருமையை வந்து பெறுறது அகநானூறுங்கிற நூல். இந்த நூலில் சிவனை பற்றிய கடவுள் வாழ்த்து பாடலை பாடினவர் வந்து பாரதம்ங்கிற அந்த கவியை பாடிய பெருந்தேவனார் தான் இந்த இறைவணக்க கவியை பாடியிருக்காரு. இந்த நூல் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, குடவோலை முறையில் தேர்தல்லாம் நடந்தது இல்லைங்களா, குடத்தில் அந்த எழுதி போட்டு இது அது மாதிரி தேர்தல் முறையை சோழர்கள் வந்து பின்பற்றியிருக்காங்க. அந்த வரலாற்று செய்திகளை எல்லாமே இந்த நூல் உள்ளடக்கியிருக்கு. அடுத்ததாக திருமண விழாக்கள்லாம் எப்படி நடைபெறணும், அதனுடைய விதம் எப்படி, என்ன மாதிரி சடங்குகள் திருமணத்தில் ஃபாலோ பண்ணப்பட்டது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இந்த அகநானூறு நூலில் வந்து இருக்குது. அடுத்தது அலெக்சாண்டர் வந்து படையெடுத்து வரும்போது அதுக்கு பயந்து நந்தர்கள்ங்கிற அரசர்கள் வந்து அவங்களுடைய செல்வ வளங்களை எல்லாம் கங்கை ஆற்றுக்கு கீழே புதைச்சி வச்ச அந்த வரலாறும் இருபது இருபத்தி ஐந்தாவது பாடல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இதில் ஒரு பாடலில் பார்த்தோம் அப்படின்னா, வெறுத்த ஏர் வேய்புரை பனைத்தோல் நிருப்ப நில்லா நெஞ்சமுடு நின்மாட்டு இவளும் இணையல் ஆயின் தந்தை அங்கடி காவலர் சோர்மதன் ஏற்றி அப்படின்னு இந்த பாடல் வரி ஆரம்பிக்குது. இன்னும் அதில் மொத்தம் பதிமூணு லைனில் அது ஒரு ஆறு வரிகள் மட்டும் நான் சொல்லியிருக்கேன். எப்படி வந்து இதனுடைய பொருள் அமைஞ்சிருக்குது அப்படின்னா, இப்போது தலைவன் வந்து தலைவியை பார்க்க வராங்க. அது வந்து பகல் பொழுதாக இருக்குது. அப்போ வந்து தலைவியுடைய தோழி சொல்கிறாங்க எல்லா விஷயங்களையும் அப்படி வந்து ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமான முறையிலையும் ரொம்ப வந்து நேர்த்தியாகவும் இந்த விஷயங்களை புரிய வச்சிருக்கிறது வந்து அகநானூறு தான். தோழி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது பகல் பொழுதாக இருக்குது, நீங்கள் வந்து அவங்க அரசு அப்பாவும் இருக்கிறாங்க, காவலரும் இருக்கிறாரு, இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்க வர்றது உங்களுக்கே சிரமமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எடுத்து கூறுறது, அவர் மனசும் புண்படக்கூடாது, ரொம்ப நாசூக்காக சொல்கிற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். அதுக்கு தோழி சொல்கிறாங்க, இப்போ வந்து இந்த பூக்கள்லாம் மலர்ந்துருக்குது, உங்கள் நாட்டில் இருக்கிற விலங்கினங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது, நீங்கள் தலைவியை எப்போ வேணாலும் பார்க்கலாம், இருந்தாலும் அவருடைய தந்தையும் காவலரும் இருக்கும்போது உங் உங்களுக்கோ தலைவிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இப்போ வந்து அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை நடந்துட்டு இருக்குது, நல்ல முகூர்த்த நாள் தான், நீங்கள் சீக்கிரம் தலைவியை திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே தலைவி கூட இருக்கலாம்ல அப்படின்னு ஒரு நகைச்சுவையோட தலைவனை கிண்டல் பண்ணுற மாதிரி இந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி அகநானூறு பாடல்களின் தொகுப்பு நிறையா இந்த நூல்களில் வந்து இருக்குது.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு. புறநானூறுங்கிற இந்த நூல் வந்து இதுவும் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. இதுக்கு புறம், புறப்பாட்டு, நந்தா விளக்கம் அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்குது. இதுவும் நா நாலு முதல் நாற்பது அடி வரைகளை வந்து கொண்டது. இது வந்து சங்க காலத்தில் வாழ்ந்த அரசர்கள் பற்றியும் மக்களினுடைய அன்றாட சமூக வாழ்க்கையை பற்றியும் கூறுறதுனால தான் இதுக்கு புறநூ புறநானூறு, புறப்பாட்டுங்கிற பெயர் வந்து வந்தது. அதாவது அகம் சார்ந்த விஷயங்களை தவிர ஒரு மனிதன் இல்லத்தை தாண்டி அவன் சந்திக்கிற வெளி விஷயங்களை அத்தனையும் எடுத்து கூறுவது இந்த புறநானூறுங்கிற நூல் தான். இந்த புறநானூறுங்கிற நூலை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த நூலும் பல்வேறு புலவர்களால், பல்வேறு காலங்களில் வாழ்ந்த புலவர்களால் பாடப்பட்ட நூல் தான். இது வந்து அகவற்பாவால் ஆனது. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட புலவர்கள் வந்து இந்த நூலை பாடியிருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஔவையார் மட்டுமே முந்நூற்றி மூணு பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக அதிக பாடலை பாடினது யார் அப்படின்னா கபிலர் வந்து இருபத்தி எட்டு பாடல்களை வந்து இந்த நூலில் பாடியிருக்கிறாங்க. புலவர்கள் வந்து அரசரை அவரை பற்றி பாடி அரசரை கூட அவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புலவர்களுக்கு வந்து அந்த காலகட்டங்களில் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத பறைசாற்ற நூல் தான் இந்த புறநானூறு நூல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பண்டைய காலங்களில் புலவர்கள்லாம் மிக உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அறிவுல வந்து ரொம்ப உயர்ந்திருக்கிறதுனால மன்னர்களை ஆகட்டும் கடவுளை கூட ரொம்ப உரிமையோட அவன் நீ வா போன்னு சொந்தமாக அப்படி உரிமை எடுத்து பேசுகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு புலவர்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை செல்வாக்கு இருந்ததாக இந்த நூல் வந்து குறிப்பிட்டு சொல்லுது. மன்னர்கள் மட்டும் இல்லாமல் குறுநில மன்னர்கள் பற்றிய நிறைய பாடல்களும் இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் அது என்ன திணைக்கான பாடல், அதனுடைய துறை என்ன, பாடினோர் யாரு, பாடப்பட்ட சூழல் என்ன, பாடப்பட்டோர் அதாவது யாரை பற்றி பாடினாங்க அப்படிங்கிற விளக்கம் வந்து சிறு குறிப்பாக ஒவ்வொரு பாடலுக்கு கீழே இருக்குது. அடுத்தது இந்த பாடல் வந்து போர்த்திறம், வள்ளல் தன்மை, மகளிரினுடைய மாண்பு, சான்றோரோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லுது. பாண்டிய நெடுஞ்செழியன் மாதிரி பதினஞ்சு பாண்டிய மன்னர்களையும், கரிகால சோழன் மாதிரி பதினெட்டு சோழ அரசர்களையும், சேரன் செங்குட்டுவன் மாதிரி பதினெட்டு சேர அரசர்களையும் பற்றி சிறப்பித்து மிக சிறப்பாக பாடப்பட்ட நூல் தான் புறநானூறு பாடல். இந்த பாடலில் வந்து பல்வேறு புலவர்கள் வந்து ஒவ்வொரு காலகட்டங்களில் வாழ்ந்த புலவர்கள் நிறைய பாடலை வந்து அதாவது கலந்து பாடியிருக்கிறாங்க. ஒரு கலவை மாதிரி இது இருக்குது. இதில் வந்து ஒரு கவி இந்த அதாவது ஒவ்வொரு திணையிலையும் எதை பற்றின பாடல்கள் இருக்கும் அப்படிங்கிறக்கான புறத்திணைக்கான பாடல் இது. வெற்றி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேல் செல்வது வஞ்சியாம், உட்காதெரு எதிரூன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அதுவளைத்தல் ஆகும் உழிஞை, அதிரப் பொறுவது தும்பை, போர்க்களத்து மிக்கோர் செரு வென்றது வாகையாம் அப்படின்னு இந்த புறநானூறு கவி வந்து சொல்லுது.
இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, இப்போ ரெண்டு நாட்டு அரசர்கள் போர் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா முன்னாடியே வந்து அந்த போரில் கூட நம்ம ஏற்கனவே இந்த சங்க நூல்கள் பார்க்கும்போதே பார்த்துருப்போம். ஒரு போர் நடைபெறக்கு முன்னாடியோ என்ன விஷயங்களாகட்டும் நடக்கிறதுக்கு முன்னாடி அது எல்லாமே வந்து அறம் அறம் சார்ந்த விஷயமாக தான் நடந்திருக்குது. எல்லாமே அறிவிக்கப்பட்டு அந்த மாதிரி தான் அந்த போர் முறையெல்லாம் நடந்திருக்குது. இப்போ போருக்கு செல்றதுக்கு முன்னாடி அரசர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெற்றி திணைங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா நிறை கவர்தல். இப்போ ஒரு நாட்டு மேலே ஒரு ப நாட்டு மன்னன் போர் தொடுக்க போகிறான் அப்படின்னா முதல்ல அங்கே இருக்கிற ஆணிரைகள் அப்படின்னா மா ஆடு மாடுகள் இது எல்லாம் அவங்க நாட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எதனாலேனா இது ஒரு காரணம் என்னன்னா, அந்த நாட்டில் இருக்கிற அதிகப்படியான வளம் என்ன அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கிற ஆடு மாடு பசு கூட்டம் தான். இதை முதல்ல எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, நம்ம போர் புரியும் போது இந்த மாதிரி உயிரினங்கள் மற்ற ஜீவராசிகளுக்கு எந்த இடையூறும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அங்கே இருக்கிற கால்நடைகளை முதல்ல வந்து அவங்க நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இது வந்து வெற்றி திணை. மீட்டல் கரந்தையாம் அப்படின்னா அவங்க கூட்டிகிட்டு போன ஆடு மாடுகளை போய் இவங்க போர் வீரரோட போய் அவங்க கிட்ட இருந்து மீட்டு தங்க நாட்டுக்கே கொண்டுட்டு வர சம்மந்தப்பட்ட பாடல்கள் எல்லாம் இடம்பெற்றது வந்து கரந்தை திணை பாடல்கள்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டை எதிர்த்து போருக்கு படையோட செல்கிற பாடல்கள் எல்லாமே வஞ்சி. அதாவது வட்கார் மேல் செல்வது வஞ்சியாம்னு சொன்னது என்னென்னா போருக்கு தயாராக போகிற விஷயங்கள் எல்லாம் உள்ளடங்கின திணை வந்து வஞ்சி திணை. எதிர்த்து வருவது காஞ்சி. இப்போ நாம் செல்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்காரங்களை வந்து அவங்களுக்கு எதிர்த்து அதே மாதிரி படைபலத்தோடு வர்றது வந்து காஞ்சி திணை. அப்புறம் நொச்சிங்கிறது என்ன அப்படின்னா எயில் காத்தல். எயில்னா ஒவ்வொரு நாட்டினுடைய கோட்டை மதில்களை காத்து முன்னாடி வீரர்களை நிறுத்தி காத்து வைக்கிறது வந்து நொச்சி. அது வளைத்தலாகும் உளிஞை அப்படின்னா அவங்க அந்த மதிலை காத்து வச்சிருந்தாலும் அவங்களையும் வளைச்சு உள்ளே செல்றது, அவங்கள வளைச்சு அவங்கள எதிர்த்து உள்ளே போகிறது வந்து உளிஞை. அதிரப்பொருவது தும்பை அப்படின்னா இரண்டு பேரும் மிக ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிறது, போர்க்களத்தில் இருக்கிற நடக்கிற விஷயங்களையெல்லாம் எழுதுகிற பாடல் எது அப்படின்னா தும்பை திணை. போர்க்களத்து மிக்கோர் செரு வென்றது வாகையாம். இந்த செரு வென்றது அப்படின்னா போர்க்களத்தில் வந்து யார் ஒருத்தர் அவங்கள விட அதிகமாக போரிட்டு இன்னொரு மன்னரை வென்றுறாங்களோ அந்த வெற்றி பெற மன்னன் வாகை சூடுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. வெற்றி பெற்ற மக்கள் மன்னருக்கு வந்து வாகை பூவினால் சூடி அவங்கள அலங்காரம் பண்ணி பாராட்டுவாங்க அப்படிங்கிறது சங்ககால இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கு. இந்த ஒவ்வொரு திணைக்கும் ஒரு பூவால் வந்து மன்னருக்கு அலங்காரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் அதிகமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா வெற்றி பெற்ற மன்னனுக்கு வாகை பூவால் மலர் மாலை சூடி அவங்கள வந்து வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் என்ன மாதிரி சூழலில் பாடல் இடம்பெற்றது அப்படிங்கிற ஒரு உதாரணத்தோட புறநானூறு கவியில் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பாடலுடைய பொருள்கள் நம்ம உள்ளார்ந்து பார்க்கும்போது அப்போ வந்து அரசர்கள் எப்படி இருந்தாங்க, மக்களை வந்து எப்படி ஆட்சி பண்ணாங்க, வறுமைங்கிறதே ஒரு நாட்டில் இல்லாமல் இருந்திருக்குது. யாருமே பஞ்சம் பசி இதில் வந்து இல்லாமல் எல்லாருமே எல்லா வளங்களும் கிடச்சி எல்லாருமே ரொம்ப நல்லா தான் இருந்திருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா இயற்கை வளங்கள் வந்து ரொம்ப மிகுதியாக இருந்தது. அந்த இயற்கை வளங்களை வந்து முறையாக பயன்படுத்தியிருக்காங்க.
இயற்கை வளங்களை வந்து அதுக்கப்புறம் பின்னாடி வர காலங்களில் அந்த இயற்கை சூழல் மாறுபாடு, அதாவது இயற்கை வளங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மக்கள் வந்து அழிச்சிட்டு வர வர என்னாச்சு அப்படின்னா நாட்டில் வந்து மற்ற நீர் பற்றாக்குறை, இப்போ காற்று இது மாசுபடுறது, அது போக நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான மக்கள் வந்து சீக்கிரம் நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரி காரணம். இதற்கெல்லாம் என்ன ஒரு காரணம் அப்படின்னா சுற்றுச்சூழல் மாசுபடுறதான். அன்றைய காலகட்டங்களில் ரொம்ப மக்கள் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் இந்த போர் செய்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப திடமாக ஆண்கள் படை வீரர்கள் எல்லாமே இருந்திருக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இயற்கை சூழல் சார்ந்த வாழ்க்கை முறையில் இருந்திருக்காங்க. அதுவும் ஒரு காரணம். இந்த புறநானூறு பாடலில் இந்த திணைகள் மட்டும் இல்லாமல் பாடான் திணை, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை இந்த மாதிரி திணைகளும் இருக்குது. பாடான் திணைனா பாடப்படாத ஆண்மகனுடைய பாடல். இப்போது ஏதாவது ஒரு விட்டு போயிருச்சு, ஒரு அரசரையோ வேற யாராவது புறநானூரில் பாடப்படாத விஷயங்கள் இந்த திணையிலையும், பொதுவியல்ங்கிறது இது போர்க்களம் மட்டும் இல்லாமல் பொதுவாக நடக்கிற ஒரு வாழ்வியல் விஷயங்களை பற்றின கவிகளும், கைக்கிளை பெருந்திணைங்கிறதுல மற்ற புறநானூறு செயல்கள் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இத்தனை கவிகள் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இது வந்து இன்றளவும் இன்னும் தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் ஓலைச்சுடி சுவடிகள் வடிவத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஜியு போப்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அந்த நூல், ப்ளஸ் அது கூட அதற்கப்புறம் வந்த புலவர்களாக இதுக்கு உரை எழுதி அந்த மாதிரி நிறையா நூல்கள் வந்து புறநானூறு சார்ந்த நூல்கள் இருக்குது. இன்றளவும் தமிழ் மாணவர்கள், தமிழ் ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிற மாணவர்கள்லாம் இதை எடுத்து நல்ல முறையில் பயன்படுத்தி அவங்க ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதில் இருக்கிற நானூறு பாடல்களில் ஒவ்வொரு அந்த திணைக்கு கீழே இருக்கிற ஒரு ரெண்டு பாட்டை மட்டும் நம்ம எடுத்து படித்து அதனுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னாவே அவ்வளோ ஒரு மெய்சில் இருக்க வைக்கிது. இத்தனை வகையான விஷயங்கள் வந்து முன்னாடி இருந்திருக்குதா, இதெல்லாம் நம்ம இப்போ கேள்விப்பட்ட மாதிரியே இல்லைங்கிற அளவுக்கு இருக்குது. இன்னும் அந்த நானூறு பாடல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க வந்து இதில் எந்தெந்த திணையில் வேணும், என்ன பாட்டு வேணுமோ இதை மட்டும் நம்ம டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக கூட அதனுடைய விளக்கத்தை பார்த்துக்கலாம். நூலாகவும் ஒவ்வொரு திணை நூல்கள் தனியாக வேணும் அப்படின்னாலும் அதற்கான பதிப்பகத்தில் நம்ம அதில் தேடணும் அப்படின்னா எந்த பதிப்பகத்தில் என்ன கிடைக்குதுங்கிற முழு விளக்கம் எல்லாமே கிடைக்குது. நம்ம வேணும்னா கூட இதில் ஏதாவது வாங்கிக்கலாம். அப்படி வாங்க இல்லைன்னா கூட நம்ம இதை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி கூட இந்த விளக்கங்கள்லாம் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கருத்துக்களுமே நம்ம ஒவ்வொன்றும் பார்க்கும்போது நம்ம வேதாத்திரியத்தோட ஒட்டி தான் வருது. இப்போ எப்படின்னா நம்ம பதினாலு கோட்பாடுகள்லேயே போரில்லா நல்லுலகம் தான் முதல் கோட்பாடாக நம்ம மகரிஷி உலக சமாதான திட்டங்களில் கொடுத்தாங்க. இப்போ அன்றைய காலங்கள்லாம் இந்த அளவுக்கு போர் இருந்தாலும் கூட மக்கள்லாம் நல்லா நிறைவாக சந்தோஷமாக தான் வாழ்ந்துருக்கிறாங்க. இன்றைய காலகட்டங்களில் இந்த போர் இல்லை அப்படின்னாலும் மக்கள் வந்து வாழ்கிறதே தினமும் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காலகட்டங்களில் இருந்த பயிற்சியை விட இப்போ தான் மனதுக்கு வந்து நிறைய பயிற்சிகள் நம்மளுக்கு தேவைப்படுது. அதற்கான பயிற்சிகளை தான் நம்மளுடைய அருட்தந்தை வந்து நல்லா வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதையெல்லாம் நம்ம சரியாக பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அது மனதுக்குள்ளேயும் போர் இருக்காது, ஒட்டுமொத்த உலகத்திலையும் போர் இல்லாத ஒரு நல்லுலகம் அமையும் அப்படிங்கிற அருட்தந்தையோட கனவு எளிதில் நிறைவாக வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி இறைவனையும் குருவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இவ்வளோ நேரம் இந்த கருத்துக்களை செவிமடுத்து கேட்ட அத்தனை மெய் அன்பர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு நிறைவு செய்கிறேன். இதில் ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக நீங்களும் கேளுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் அனுப்புங்க. உங்களுடைய மேலான இந்த ஆதரவுனால தான் இந்த அருட்தந்தையுமானவள்ங்கிற இந்த பகுதி வந்து மிக சிறப்பாக போயிட்டுருக்குது. எத்தனையோ ஊர்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் தெரியாத ஒன்று ரெண்டு செயல்கள் விஷயங்கள் உங்களால் எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு போய் ரீச் ஆகணும். நீங்களும் கேளுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.